Good morning. Today எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் தகுதி தேர்வு அந்த மாடல் கொஷின், tamileligibilitytest நம்ம ஆல்ரெடி 2024 எழுதின கொஷின்ஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று வந்தாள். வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று வந்தாள். ராமன் வந்தான் எவ்வகை தொடர்? எழுவாய் தொடர். ராமன் வந்தான் எவ்வகை தொடர்? எழுவாய் தொடர். ஓர் அடியுள் முதல் 3 4ஆம் சீர்களில் முதலெழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது டேஸ் எதுகை. மேற்கதுவாய் எதுகை. முதலெழுத்து ஒன்றி வர வந்துச்சுன்னா அது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வர வந்துச்சுன்னா அது வந்து எதுகை. இதில் முதல் 3 4 இந்த இதில் வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்துச்சு அப்படின்னா அது வந்து மேற்கதுவாய் எதுகை. இச்சொல்லின் பொருள் நனைந்தலை நனந்தலை உலகம், அகன்ற உலகம். நனந்தலை உலகம்னா என்னது? அகன்ற உலகம். பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும், மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். மோனை சொல்லை கண்டறி. மோனை சொல்னா முதலெழுத்து ஒன்று போல இருக்கிறது. கீழே பாடல் வரி கொடுத்துருக்காங்க. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார் போற்ற வந்தாயோ. இதில் முதலெழுத்து ஒன்றி வந்திருக்குது. நந்தவனம் நற்றமிழ், நா நா. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை. நெல்லிக்காய் வந்து கொட்டுச்சு அப்படின்னா எப்படி ஓடும்? அது அது ஒரு ஒரு திசைக்கு ஓடும். அது வந்து ஒற்றுமையின்மையை குறிக்கிறது. பொருத்தமான பொருள் நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை. நெக்ஸ்ட்டு வந்து விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். இது வந்து விடை. இதற்கேற்ற வினாவை நம்ம வந்து இப்போ கண்டுபிடிக்கணும். தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? மீனாட்சி சுந்தரனார். ஸோ இதுக்கு ஏற்ற கொஷின் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? அடுத்து இலக்கண குறிப்பு செந்தமிழ். இப்போ பண்புத்தொகை செம்மை கூட்டல் தமிழ் சொல்லி பிரிக்கலாம் இதை. செந்தமிழ் பண்புத்தொகை. காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது எது? தண்டி அலங்காரம். காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது தண்டி அலங்காரம். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் இகல், இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார், இகழ் சேர்ந்து வேந்தர்வார் ஒழுகு, வேந்தர் சேர்ந்து இகழ்வார் ஒழுகு. விடை தெரியவில்லை. இதில் கரெக்டான ஆன்சர் இகழ்வேந்தார் சேர்ந்து ஒழுகுவார். இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். நெக்ஸ்ட் கொஷின், மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இது வந்து நம்ம வினை மரபு படிச்சிருப்போம். கூரை வேந்தனர்னு வரும். கூரை வேந்தனர். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக.
இப்போ செப்பலோசை, துள்ளலோசை, அகவலோசை, தூங்கலோசைன்னு ஒன்று வரும். இங்கே கொடுத்துருக்கிறது வந்து ஓங்கலோசை. ஸோ இதில் பொருந்தா சொல்லு ஓங்கலோசை. எதிர்ச்சொல், ஊக்கத்துக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சோர்வு. ஊக்கத்துக்கு எதிர்ச்சொல் சோர்வு. நெக்ஸ்ட்டு பிரித்து எழுதுக. பிரித்து எழுதுகல நீள் உழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு, நீள் உழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு. நெக்ஸ்ட்டு படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை, மோனைனா முதலெழுத்து ஒன்றி வருவது. இங்கே வந்து பொழிப்பு மோனை ஒன்றி வந்துருக்கு. பொழிப்பு மோனை. எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர், பூக்களை பறிக்காதீர் கட்டளை வாக்கியம். பூக்களை பறிக்காதீர் கட்டளை வாக்கியம். சுவற்றில் எழுதாதே அந்த மாதிரிலாம் எழுதி போட்டிருப்பாங்களே, அதெல்லாம் கட்டளை வாக்கியம். இமிழிசை இலக்கண குறிப்பு அறிக. வினைத்தொகை. இமிழிசை வினைத்தொகை. மல்லிகை சூடினால் என்பது என்ன பெயர்? பொருளாகு பெயர். மல்லிகை சூடினால் பொருளாகு பெயர். பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர். பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யார்? நாவை காக்காதவர். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் நாவை காக்காதவர். நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி யாது? ஓமை அணி. தற்றுன்னு வந்திருக்கு. ஸோ இது ஓமை அணி. கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் ஞானக்குறள். கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் ஞானக்குறள். கரைபொரு இலக்கண குறிப்பு வரைக. இரண்டாம் வேற்றுமை தொகை. கரைபொருள் இலக்கண குறிப்பு வரைக. இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். ஆங்கிலத்தில் வந்தாலே ஜியு போப். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் புறநானூற்றின் பாடல்களை ஜியு போப். வளவன் ஏவா வானூர்தி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. வளவன் ஏவா வானூர்தி என்னும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. புறநானூறு இந்நூலை the 400 songs of war and wisdom an anthology of poems from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யார்? George L Hart. George L Hart.
அடுத்து கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி அருளப்பன். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி அருளப்பன். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் வளன். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? வளன். முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு சோழ நாடு. முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு சோழ நாடு. சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றிற் புலனென மொழி புலனுணர்ந்தோரே. சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றிற் புலனென மொழி புலனுணர்ந்தோரே. தொல்காப்பியரின் இவ்வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் பள்ளு. ரீட் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்குது கொஞ்சம். தொல்காப்பியரோட இந்த அடிகள் குறிப்பிடும் இலக்கியம் எதுனா பள்ளு. சந்து இலக்கியம் வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எது? தூது. சந்து இலக்கியம் வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது. சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குடக்கூத்து. சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குடக்கூத்து. யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர். யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் திருமூலர். வெட்டவெளியை கடவுளாக வழிபடுபவர் கடுவெளி சித்தர். வெட்டவெளியை கடவுளாக வழிபடுபவர் கடுவெளி சித்தர். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பட்டவர் உ.வே. சாமிநாதர். புலமை பெருங்கடல் உ.வே. சாமிநாதர். காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சை மொழிபெயர்த்தவர். காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் திருவிக. திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் கால்டுவெல். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் கால்டுவெல். தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு 1969. தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு 1969. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் நா. முத்துசாமி. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் நா. முத்துசாமி.
ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். மஞ்சட்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி கீழா நெல்லி, கீழக்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி. மூன்றுமே ஒரே ஒன்று. நம்ம கீழா நெல்லி செடின்னு சொல்லுவோம் நம்ம பேச்சு வழக்கில் இங்கே இருக்க ஏரியாவில். ஸோ இது மூன்றுமே மஞ்சள் காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி கீழக்காய் நெல்லி, கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி. இவை மூன்றும் ஆன்சர் வந்து இவை மூணுமே ஒரே இதை தான் குறிக்கும். இவை மூன்றும் ஆன்சர் ஆப்ஷன் டி. உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் கரிப்பு மணிகள். உப்பு கரிக்குன்றது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் கரிப்பு மணிகள். தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் ப. சிங்காரம். தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் ப. சிங்காரம். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? திருவிகா. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திருவி கல்யாண சுந்தரனார். உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் செய்திப்படம். உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் செய்திப்படம். தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செம்மைப்படுத்தியவர். தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் புதுமை பித்தன். புதுமை பித்தன். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் நா. முத்துசாமி. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் நா. முத்துசாமி. இதே கொஷினில் நா. முத்துசாமி நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள்னு சொன்னதும் நா. முத்துசாமி. இவரை பற்றியே அடுத்த கொஷின் வந்திருக்கு. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் நா. முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது? சிரவண பிதுர்பத்தி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது? சிரவண பிதுர்பத்தி. 50வது கொஷின், பொறுத்துக. அலெக்சாண்டர் பெயின் குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல். ஹாங் மானஸ்கி கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். ஜான் செஃபார்டு பாரன் தானியங்கி பண இயந்திரம். மைக்கேல் ஆல்ட்ரிச் இணைய வணிகம். அலெக்சாண்டர் பெயின் குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல். ஹாங் மானஸ்கி கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். ஜான் செப்பார்டு பாரன் தானியங்கி பண இயந்திரம். மைக்கேல் ஆல்ட்ரிச் இணைய வணிகம். இன்றைக்கி 50 கொஷின் பார்த்துருக்கு. நெக்ஸ்ட்டு 50 கொஷின் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.